வணக்க மாதம் 11ஆம் நாள். இயேசுவின் மனித அவதாரத்துக்கு பின் அன்னை மரியா. அன்னை மரியா தனது அமல உற்பவத்தின் விளைவாக எந்த ஒரு பாவமும் இல்லாமல் வாழ்ந்தார். மீட்பு திட்டத்தின் உடன் பங்காளியாகவும் உழைப்பாளியாகவும் இருந்து நற்பேற்றினை பெற்றார். எல்லா மனிதரைப் போன்று மரண வேதனை மரியாவுக்கு கிடையாது. ஆன்ம சரீரத்துடன் முன்னேற்றம் அடைந்தார். முடிவில்லாத வாழ்வை பெற்றார். நாமும் அன்னை மரியாவை போன்று முடிவில்லாத வாழ்வை பெறுவதற்காக இறைவனிடம் அன்னை வழியாக மன்றாடுவோம். ஆமென்.